அகமகிழ யோகா வழங்குகிறார் தஞ்சாவூர் யோகா பயிற்றுனர் வே பொய்யாமொழி அவர்கள்.
அகிம்சை, சத்தியம், எதையும் திருடாமல் இருக்கிறது, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படாமல் இருக்கிறது, இதுதான் வந்து யோகா கற்றுக்கிறவங்க பயிற்சி பண்ண வேண்டிய முதல் பயிற்சி. இதுதான் இயமம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி சோசியல் டிசிப்ளின் ஒருத்தருக்கு வந்ததுக்கப்புறம் செல்ஃப் டிசிப்ளினுக்கு வரணும். சரியான நேரத்துக்கு எந்திரிக்கணும், தன்னை தானே சரியாக வைத்துக்கொள்ளணும், தன்னுடைய மனதை தானே வந்து தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த மாதிரி தன்னை பற்றி டிசிப்ளினை கொண்டு வர்றது நியமம். அப்போ இயமம் முடியணும், நியமம் முடியணும். இதுக்கப்புறம் தான் உடம்பை சரி பண்ணுற ஆசனங்கள், அதுக்கு பிறகு மூச்சை சரி பண்ணுறதுக்கு பிராணாயாமம். அப்படி தான் வரிசை நியமிக்கப்பட்டிருக்கு. இப்போ இப்படி ஒன்று ஒன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒருத்தர் வந்தார்னா அவர் இந்த பிறவியில் ஒதுக்கி முடிக்க முடியாது. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு குருக்கிட்ட போய் ஒரு சீடர் சேர்ந்தார்னா அவர் கடைசி வரைக்கும் சீடராகவே இருந்து போயிடுவார். ஏன்னா அவங்க அந்த காலத்தில் உனக்கு செல்ஃப் டிசிப்ளின் வந்ததுனா தான் நீ அடுத்து நீ யோகாவே கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க.
ம்.
ஆனால் இப்போ இருக்கிற சமுதாயத்தில் நம்ம வேற ஒரு விதமான அணுகுமுறையை பயன்படுத்துகிறோம். என்ன அணுகுமுறைனா, ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் பயிற்சி பண்ண ஆரம்பிப்போம், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக பர்ஃபெக்ஷன் வரட்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமையை நாங்கள் இப்போ வற்புறுத்துகிறோம். அதனால் நாங்கள் ஆரம்பிக்கிறதே வந்து யோகான்னு கற்றுக்க வரவங்களுக்கு தியானம் சொல்லி கொடுக்கறத ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் எப்படி வேணாலும் அமருங்கள், உங்கள் வாழ்க்கை முறை எப்படி வேணாலும் வைத்துக்கொள்ளுங்கள்.
ஓ! ஆனா உட்கார முடியுமா? ஏன்னா எனக்கு தெரிந்தவரை ஒரு மனிதன் தொடர்ந்து அமருவதற்கே அதற்கு ஒரு பயிற்சி தேவை அப்படின்னு சொல்றாங்க. அந்த பயிற்சி தான் வந்து ஆசனங்கள்.
ஆமாம்,
ஆசனங்கள் செய்தால்தான் ஒரு இடத்தில் ஒரு மனிதனால் தொடர்ந்து உட்கார்ந்து ஒரு விஷயத்தை கவனிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தலைகீழா இப்ப நாங்க சொல்லித்தரோம், தியானத்திலேருந்து வரோம் அப்படின்னு சொல்லும்போது தான் பத்து நாள் தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மறந்து போயிடுறாங்களோ அப்படின்னு ஒரு அச்சம் எனக்கு ஏற்படுது.
இது ஒரு விதமான அச்சம், இதை ஏற்றுக்கொள்ளலாங்க ஐயா.
ம்.
ஆனால் ரெண்டு விதமாக பார்க்க வேண்டும். என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு பாத்திரமோ அல்லது ஒரு உயிரற்ற பொருளையோ ஒரு இடத்துல வச்சிங்கன்னா அது ஆடாமல் அசையாமல் தான் இருக்குது. அப்படின்னா அதுக்கு வந்து யோகா கற்றுக்கிற கெப்பாசிட்டி வந்துருச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது.
அது உயிரற்ற பொருள் அல்லவா?
உயிரற்ற ஆ அதுதான்.
ஆ.
அப்போ உயிருள்ள பொருளுக்குள்ளார ஒரு டைனமிசம் இருக்குது. அந்த டைனமிசம் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காகவே வந்து இந்த இம்பேலன்ஸ் வந்துடும். ஒரு இடத்துல உட்கார முடியாது. ஒரு நீங்களே ஒரு குழந்தைய பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அறிவுத்திறன் குறைபாடு குறை குழந்தை ஒரு இடத்துல இருக்கும்.
ம். ம்.
ரொம்ப ஒரு சுட்டியாக இருக்கிற குழந்தைய பாருங்கள், அதால் ஒரு இடத்துல உட்கார முடியாது, துரு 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 துருன்னு இருக்கும்.
உட்கார முடியாது. சரி.
இப்போ அந்த துருதுருப்புக்கு காரணம் அதனுடைய மனதினுடைய வேகமா, அதனுடைய உடல் செயல்பாட்டினுடைய வேகமா? மனதினுடைய வேகம்.
மனதினுடைய வேகம்.
அப்போ எதை ஒழுங்குபடுத்தினால் முதல்ல அந்த குழந்தையால் ஒரு இடத்துல உட்கார முடியும். இப்படி நம்ம சிந்திக்கும் பொழுது நம்ம உட்கார முடியாததுக்கு காரணம் ஆக்சுவலி உடலுக்கு இல்லாத பயிற்சி இல்லை, மனதுக்கு இல்லாத பயிற்சி தான். இதை நான் இன்னொரு விதமாக விளக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு டிவி சீரியலையோ அல்லது சினிமாவையோ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா எவ்வளோ நேரம் நீங்கள் அந்த இடத்துல எந்த பொசிஷனில் உட்காந்துருக்கீங்கிறத மறந்து போய் கூட நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ இது எப்படி நிகழ்ந்தது? ஒரு இருபது நிமிஷம் பதினைந்து நிமிடம் ஒரே பொசிஷனில் நம்மளை அறியாமல் நம்ம எப்படி உட்காரோம்? அப்போ அந்த நேரத்தில் மனது வந்து ஒரு இடத்துல குவிந்து நிற்கிது, அதனால உடல் அங்கே எந்த வேலைக்கும் போகவில்லை. அப்போ ஓரளவுக்கு மனம்தான் முதல்ல உடலை நிலை இல்லாமல் பண்ணுற ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால் கொஞ்சம் மனதை பக்குவப்படுத்திய பிறகு உடலுக்கு வரலாம். அதே நேரத்தில் இந்த பக்கம் திரும்பி உடலை கொஞ்சம் பக்குவப்படுத்தி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறோம். இப்படி ரெண்டையும் நாங்கள் சமநிலைப்படுத்துகிறோம்.
Backward and forward integration ரெண்டுத்தையுமே ஒருங்கிணைக்கிறீங்க.
for integration எப்பயுமே பேலன்ஸுங்கிறது அப்படி தான் வரணும். ஒன்றை முடித்து இன்னொன்று அப்படிங்கிறது வந்து ஒரு சரியான அணுகுமுறையாக நவீன கால
இந்த காலகட்டத்தில், இந்த அவசர யுகத்தில் சாத்தியமில்லாத ஒன்று.
ஒன்று. அதனால் நாங்கள் மனதிலேருந்து ஆரம்பிக்கிறோம்.
நேர்கள் கேட்டது கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட் வழங்கிய அகமகிழ யோகா யோகா தின சிறப்பு நிகழ்ச்சி. வழங்கினார் தஞ்சாவூர் யோகா பயிற்றுனர் வே பொய்யாமொழி அவர்கள். இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் கும்பகோணம் முத்து சைக்கிள் மார்ட். யோகா தினத்தை ஹார்ட்ஃபுல்னஸ் தியானத்தோடு கொண்டாடுவோம். நிகழ்ச்சி அமைப்பு ஆர் வெங்கடேஸ்வரன் அவர்கள்.